Pray for all the 60 crore internal migrants in India should comes under social protection coverage and issue 60 crores of ration card for the migrants those not having. இந்த கட்டுரை இன்றைய நாளிலே செப்டம்பர் 24, 2025 Hindu Tamil திசை நாளிதழில் வந்துள்ளது. இதை பிரசுரித்த இந்த நாளிதழுக்கும் அருண் அசோகன் அவர்களுக்கும் நான் நன்றி செலுத்துகிறேன். புலம்பெயர் தொழிலாளர்கள் அடையாளமின்மையும் பின்னடைவுகளும். இந்தியாவில் தொழிலாளர் புலம்பெயர்தலுக்கு தூண்டுகோலாக இருப்பது நகரங்களை மையமாக கொண்ட வளர்ச்சி மாதிரி ஆகும். 2011ஆம் ஆண்டு மக்கள் தொகை கணக்கெடுப்பின்படி இந்தியாவில் புலம்பெயர் தொழிலாளர்கள் எண்ணிக்கை ஏறக்குறைய 45 கோடி. 2022ஆம் ஆண்டில் இந்த எண்ணிக்கை 60 கோடியாக அதிகரித்திருக்கும் என்று மதிப்பிடப்படுகிறது. ஒவ்வொரு நாளும் இந்த எண்ணிக்கை அதிகரித்து வருகிறது. புலம்பெயரும் தொழிலாளர்களில் பெரும்பாலானோர் ஏழைகளாகவும் விளிம்பு நிலை மக்கள் திரளை சேர்ந்தவர்களாகவும் இருக்கிறார்கள். கட்டுமான தொழிலாளர், தூய்மை பணியாளர் உள்ளிட்ட இந்த தொழிலாளர்களில் பெரும் பகுதியினர் நகர்ப்புற அமைப்பு சாரா தொழிலாளர்களாக வகைப்படுத்தப்பட்டு இருக்கிறார்கள். தேசத்தின் வளர்ச்சிக்கு புலம்பெயர் தொழிலாளர்கள் மகத்தான பங்களிப்பை வழங்கி வருகிறார்கள் என்ற போதிலும் அவர்களின் நிலை மிகவும் பரிதாபத்துக்கு உரியதாகவே இருந்து வருகிறது. சமூக பொருளாதார சூழல் காரணமாக புலம்பெயரும் இவர்கள் பாகுபாடுகளையும் வெறுப்புணர்வுகளையும் எதிர்கொள்ளும் நிலைக்கு தள்ளப்படுகிறார்கள். வாக்குரிமை இழப்பு, அரசு சேவைகள், திட்டங்களின் பயன்களை பெற முடியாத நிலை, தொழிற்சங்க அமைப்பாக திரள முடியாமல் உதிரிகளாக புறக்கணிக்கப்படுதல் என்ற கடுமையான இன்னல்களை சந்தித்து வருகிறார்கள். அடையாளம், முகவரி ஆகியவற்றுக்கான உரிய ஆவணங்கள் இல்லாத நிலைதான் சமூக பாதுகாப்பு பிற நலத்திட்டங்களில் இருந்து புலம்பெயர் தொழிலாளர்கள் தவிர்க்கப்படுவதற்கு, புறக்கணிக்கப்படுவதற்கான முதன்மை காரணம். ஆவணங்கள் இல்லாத நிலையில் அத்தகைய அமைப்பு சாரா புலம்பெயர் தொழிலாளர்களை நலவாரியத்தில் கூட பதிவு செய்து கொள்ள முடிவதில்லை. எனவே அவர்கள் நமது அரசாங்க அமைப்புகளின் கண்ணுக்கு புலப்படாதவர்களாக ஒதுக்கப்படுகிறார்கள். புலம்பெயர் தொழிலாளர்களுக்கான சுகாதாரம், வீட்டு வசதி, அத்தியாவசிய உரிமைகள், சேவைகளை பெறுதல், தொழிலாளர் உரிமைகள், சமூக பாதுகாப்பு ஆகியவற்றை மேம்படுத்துவதில் நகர்ப்புற உள்ளாட்சி அமைப்புகளும் அதிகாரிகளும் போதுமான கவனம் செலுத்துவதில்லை. இத்தகைய குறைபாடுகளை நிவர்த்தி செய்திட தொழிலாளர்களின் புலம்பெயர்தலை இந்திய அரசாங்கம் முறையாக நிர்வகிக்க வேண்டும். அவர்களை குறித்த தரவுகளை அறிவியல் பூர்வமாக ஆவணப்படுத்த வேண்டும். அதற்கான விரிவான வெளிப்படையான கணக்கெடுப்பு தேவைப்படுகின்றது.
கோவிட் பெருந்தொற்று காலத்தில் புலம்பெயர் தொழிலாளர்கள் தங்கள் சொந்த ஊர்களுக்கு கூட்டம் கூட்டமாக நடந்து சென்ற காட்சியும் அவர்கள் பட்ட துன்பங்களும் நாட்டின் மனச்சாட்சியை உலுக்கின. அதன் விளைவாக அமைப்பு சாரா தொழிலாளர்களின் விவரங்களை கொண்ட ஒரு தேசிய தரவுத்தளத்தை நேஷனல் டேட்டாபேஸ் உருவாக்கிட வேண்டும் என்று உச்சநீதிமன்றம் மத்திய அரசுக்கு ஆணையிட்டது. அத்தகைய தேசிய தரவு தளத்தை உருவாக்கிட 2021 ஆகஸ்ட் மாதம் ஈஸ்ராம் போர்ட்டல் என்னும் முன்னெடுப்பை மத்திய அரசின் வேலைவாய்ப்பு தொழிலாளர் துறை மேற்கொண்டது. 2025 மார்ச் மாத நிலவரப்படி ஈஸ்ராம் இணைய முகப்பு வழியாக 30 கோடி அமைப்பு சாரா தொழிலாளர்கள் தங்களை பதிவு செய்து கொண்டிருக்கிறார்கள். சமூக பாதுகாப்பு திட்டங்களின் பயன்களை புலம்பெயர் தொழிலாளர்கள் பெற வேண்டும் என்கிற உயரிய நோக்கத்துடன் உருவாக்கப்பட்ட இந்த இணைய முகப்பு பல பின்னடைவுகளை சந்தித்து வருகிறது. ஏறத்தாழ 8 கோடி புலம்பெயர் தொழிலாளர்கள் குடும்ப அட்டை கூட பெற முடியாதவர்களாக இருக்கிறார்கள். ஆதார் எண் அடிப்படையில் தொழிலாளர்களை பதிவு செய்யும் முறை இதில் பின்பற்றப்படுகிறது. எண்ணற்ற புலம்பெயர் தொழிலாளர்கள் ஆதார் அட்டை கூட இல்லாதவர்களாக இருக்கும் நிலையில் இந்த இணைய முகப்பில் தங்களை பதிவு செய்ய கொள்ள முடியாமல் தவிக்கிறார்கள். ஒரு வழியாக பதிவு செய்து கொண்டாலும் அவர்களின் வங்கி கணக்கும் ஆதார் எண்ணுடன் இணைக்கப்பட வேண்டும். விழிப்புணர்வும் டிஜிட்டல் லிட்ரஸியும் குறைவாக உள்ள காரணத்தால் தேவையான தகவல்களை பிழையின்றி அவர்களால் உள்ளீடு செய்து முழுமையாக பதிவு செய்து கொள்ள முடிவதில்லை. எண்ணற்ற நடைமுறை சிக்கல்கள் நிறைந்துள்ள இந்த இணைய முகப்பு முறை குறித்து உரிய விழிப்புணர்வை தன்னார்வ தொண்டு நிறுவனங்கள் ஏற்படுத்த வேண்டும். அத்துடன் பதிவு செய்து கொள்வதில் புலம்பெயர் தொழிலாளருக்கு உரிய உதவிகளையும் செய்திட வேண்டும். இந்தியாவில் சமூக பாதுகாப்பு Social Protection Coverage பெற்றவர்கள் 48% மட்டுமே. உரிமையற்றவர்களாக, உரிய அங்கீகாரமற்றவர்களாக புலம்பெயர் தொழிலாளர்கள் வாழும் நிலை தொடர்கதையாகி வருகிறது. புலம்பெயர் தொழிலாளர்களின் உரிமையை அங்கீகரித்தால் மட்டுமே நாம் ஒரு சிறந்த சமூகமாக, வளர்ச்சியடைந்த தேசமாக மாற முடியும். ஆமேன். புலம்பெயர் தொழிலாளர்களின் நிலையை குறித்து, அவர்களுடைய மேம்பாட்டை குறித்து பரிசுத்த வேதாகமம் என்ன சொல்கிறது என்று பார்ப்போம். 2 ராஜாக்கள் 8ஆம் அதிகாரம் 1ஆம் வசனம். நீ உன் வீட்டாரோட கூட எழுந்து புறப்பட்டு போய் எங்கேயாகிலும் சஞ்சரி. அடுத்ததாக லேவியராகமம் 25ஆம் அதிகாரம் 35ஆம் வசனம். உன் சகோதரன் தரித்திரப்பட்டு கையிழைத்து போனானவனானால் அவனை ஆதரிக்க வேண்டும். பரதேசியைப் போலும் தங்க வந்தவனைப் போலும் அவன் உன்னோடே பிழைப்பானாக. ஆமேன். நம்முடைய புலம்பெயர் தொழிலாளர்களை நாம் ஆதரிப்போம். வலிமையான சிறந்த ஒரு தேசத்தை கட்டமைப்போம்.